45வது திருப்பாடல். உபதேசம் பெற்ற அருணகிரியார் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுவது இந்த பாடல். அவன் என்ன சொன்னானா, உபதேசம் என்னவா, ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வற்று இரு பூத வீட்டில் இராமல். இதான் உபதேசம். ஒரு பூதரும் அறியா தனி வீடு அப்படின்னா என்ன? ஒரு பூதரும் அறிய, யாருக்கும் தெரியாத வீடு. ஒரு பூதரும் அறியா பூத உடம்பை உடைய, பூத உடம்புனா நம்ம உடம்பு தான், பூத உடம்பை உடைய ஒருவரும் அறிய ஒண்ணாத வீடு. அந்த ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் இரு அப்படின்னானா, யாருக்கும் தெரியாத வீட்டில இரு. இப்ப இருக்கிறது எங்கே? பஞ்சபூதங்களாகிற வீடு. இதுல இருக்காதே. அந்த வீட்டில இருந்தால் சொல்லும் நினைவும் அற்று இருக்கலாம், சலிப்பின்றி இரு என்று ஆண்டவன் போதித்தான். ஒரு பூதரும் அறியா தனி வீடு, அது மௌனமாயிருக்கக்கூடிய வீடு, உரையும் உணர்வும் இல்லாமல் இருக்கக்கூடிய வீடு, இராவும் பகலும் இல்லாத வீடு, நினைப்பும் மறப்பும் இல்லாத சமாதி நிலை. அதத்தான் அந்த வீட்டில இருன்னானா. ஒரு பூதரும் அறியா தனி வீட்டில் உரை உணர்வு அற்று இரு, உரையும் உணர்வும் அற்று இரு.